நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி பதினேழு. வாகனத்தை மிக அருகில் கண்ட அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து நின்றவனை சிறிதும் தாமதிக்காமல் தன்புறம் இழுத்து கொண்டு சாலை ஓர நடைபாதையில் சரிந்திருந்தாள் பவித்ரா. அவர்கள் நின்ற இடத்தை அடைந்த பிறகே வண்டியும் நின்றிருந்தது. அதற்குள் அங்கிருந்த மக்களும் காவலர்களும் சூழ்ந்திருக்க வாகன ஓட்டிக்கு மழை வசை மழை. இல்ல, நான் சரியா தான் வந்தேன் என்று அவர் தவித்தபடி கூற அதை யாரும் காதில் வாங்கவில்லை. ஆமா ஆமா சரியா அப்படியே வந்திருப்பீங்க, யாரு பார்த்தா ஒருவர் நொடிக்க. ஆமா, இந்த கார்ல உட்காந்துட்டா ஏதோ பிளேன் ஓட்டுற மாதிரி இவங்களுக்கெல்லாம் நினப்பாயிடுது. மற்றவர் குற்றம் சாற்ற அவருடைய மறுப்பை யாருமே பொருட்படுத்துவதாக தெரியவில்லை. எங்கிருந்து அத்தனை பலம் வந்ததோ அவளுக்கு. ஆஜானுபாகுவான தன்னவனை இழுத்து தன் மீதே சாய்த்து அவள் சரிந்திருக்க ஏற்கனவே ஏற்பட்ட அச்சத்திலும் ஓடி வந்தவனுக்கு மேலும் அச்சத்தை தரும் விதமாக அவ்வளவு நெருக்கத்தில் வாகனத்தை பார்த்தவன் மயங்கி அவள் மீதே சரிந்திருந்தான். அவன் தன் மீதே விழுந்திருக்க சுற்றும் அவனை அசைக்க முடியாமல் அவள் நகர முடியாமல் தவிக்க அதற்குள் வந்திருந்தான் வசந்த். தன் நண்பனை உடனே தூக்கி தன் மடியில் சாய்த்திருக்க ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை இப்பொழுதுதான் விட்டார். அவனை முழுவதும் ஒரு முறை சோதித்து பார்க்க எங்கும் அடிபட்டிருக்கவில்லை. கீதாவும் கூட்டத்தை விலக்கி வந்து சேர்ந்துவிட என்னாச்சு என்றார். மயங்கிட்டாங்க என்று அவன் மீதே பார்வை செலுத்தியபடி அவள் கூற அந்த வாகன ஓட்டிய பார்த்த காவலர், ஏயா என்ன வண்டி ஓட்டிட்டு வந்திருக்க? மக்கள் கூட்டமா இருக்கும்போது எப்படி வரணும்னு தெரியாதா உனக்கு? முதல்ல லைசன்ஸ் எடு என்று கூற, இல்ல அவர் மேல எந்த தவறும் இல்லை, தப்பு எங்களோட தான் என்று அந்நிலையிலும் பவித்ரா வேறு ஒருவனை குற்றம் சாட்டாமல் உண்மை கூற காவலரும் மக்களும் சற்றே அமைதியானர். அங்கிருந்த யாரோ ஒருவர் தண்ணீர் பாட்டிலை நீட்ட அதை வாங்கி சர்வாவின் முகத்தில் தெளிக்க அவன் அசைவுகள் அற்று இருந்தான். பவித்ராவிற்கு கண்களில் நீர் முட்டி கொண்டு வந்தது. அங்கிருந்து மேலும் மேலும் கூட்டம் கூட வசந்திருக்க இந்நிலையில் மூச்சடைத்து மயக்கம் வருவது போல் இருக்க இது சரிவராது என்று உணர்ந்தவன் அவர்களுடைய வாகனம் சற்று தொலைவிலேயே இருப்பதால் சிறிதும் தாமதமின்றி அவனை தூக்கியவாறு வாகனத்தை நோக்கி செல்ல துவங்கி இருந்தான். அவன் பின்னோடு பெண்களும் தொடர்ந்தன. அவன் பாக்கெட்டில் இருந்த கார் சாவியை அன்னையை எடுக்க சொல்ல அதை அன்லாக் செய்துவிட்டு பின்புற இருக்கையில் சர்வாவை கிடத்தினான். அவனை மடி மீது தாங்கியவாறு பவித்ரா அமைந்துவிட முன்புறம் கீதா அமர்ந்திருந்தார். உடனே காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். ஐந்தே நிமிடத்தில் கார் நின்றிருக்க வெளிப்புறம் பார்வையை செலுத்த வீட்டிற்குள் வந்திருந்தது தெரிந்தது. நான் ஹாஸ்பிட்டல் போகாம என்ன வீட்டுக்கு வந்திருக்குங்க? அங்கே ஃபுல் டிராஃபிக்மா, அதை தாண்டி நம்மளால கண்டிப்பாக போக முடியாது. அந்த வாகனம் நெரிசல்ல நம்ம அங்கேயே நிற்க நிற்க அதுவே இவனுக்கு இன்னும் மூச்சு முட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் வீட்டுக்கே வந்துட்டேன். இங்கேயே நம்ம டாக்டரை கூப்பிட்டு பார்த்துடலாம்.
அவன் கூறுவது உண்மைதான் என்று புரிந்ததால் அவளும் அமைதியாக இருக்க சர்வாவை தூக்கி சென்ற அவன் அறையிலேயே படுக்க வைத்தனர் வசந்தும் கூடியிருக்கும் மற்ற வேலையாட்களும். அவன் அருகே பவித்ரா அமர்ந்துவிட அவன் உடனே சென்று தன் முதலாளியிடம் நடந்ததை அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறி முடிக்க அவர் எழுந்து உடனே அவன் அறைக்குள் அழைத்து செல்ல சொன்னார். கீதாமா கையை பிசைந்தபடி நிற்க பவித்ரா அவன் தலையிலும் பின்புறமும் பார்த்தபடியே இருந்தாள். எங்கும் அடிபடவில்லையே என்ற பதட்டத்துடன். சித்தார்த்தனும் அங்கு வந்துவிட அவரை பார்த்தவள் கண்களில் நீர் கோர்க்க, சாரி மாமா, என்னோட கவனக்குறைவு தான், எதிர்பார்க்காத நேரத்துல கையை உதறிட்டு ஓடிட்டாங்க என்று குற்ற உணர்வோடு அவள் கூற, இல்லம்மா ஒன்றும் இல்லை, அமைதியா இரு, நல்லாயிடும் அவனுக்கு என்று சமாதானம் செய்தார். இந்த வசந்த் கூட சேர்ந்துட்டு தீபாவளி வந்தா போதும் பத்து நாளைக்கு விடாம அவ்வளோ வெடி கொளுத்துவானுங்க இந்த பசங்க, அதுவும் ஏழு வயசுலேயே. இப்ப இவன் இந்த சத்தத்துக்கு பயந்து ஓடுனதை நினைச்சா மனசே ரணமாகுதுமா என்று புலம்பியவர் மகனை பார்க்க அவன் அமைதியாக உறம்பது உறங்குவது போல் இருந்தது. அதற்குள் வசந்தும் அவர்கள் குடும்ப டாக்டருக்கு கால் செய்து இருந்தான். அவரிடம் அனைத்து விவரங்களையும் கூறியிருக்க, பிடரில இல்லாட்டி தலையில எங்காவது அடிபட்டு இருக்கா? இல்லை என்றான் இவன். இல்லைன்னா நின்ற நிலையிலேருந்தே ரொம்ப கீழே விழுந்துட்டாங்களா? இல்லை என்று அதுக்கும் அவன் பதில் அளிக்க, அப்படின்னா பயப்பட எதுவும் தேவையில்லை, அதிர்ச்சினால ஏற்பட்ட மயக்கமாக தான் இருக்கும், அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சாயங்காலத்துக்குள்ளே தெளிந்து எழுந்துடுவார், அப்படி இல்லைன்னா நான் பார்க்க வரேன், இப்போதைக்கு நானும் தான் அந்த டிராஃபிக்கில் எப்படி வர முடியும், பயப்பட தேவையில்லை, சாயங்காலம் வர பாருங்க என்று இருக்க அனைத்தையும் கேட்டுக்கொண்டவர் சித்தார்த்தின் மா சித்தார்த்தனிடம் கூற மகனை வாஞ்சையோடு பார்த்திருந்தவர் ஆழ்ந்த பெரு மூச்சு ஒன்றை விட்டுவிட்டு, சரி அதுதான் பயப்பட தேவையில்லைன்னு சொல்றாங்களே பார்க்கலாம் என்று கூறிவிட்டு மகனை சிறிது நேரம் அவன் அருகிலேயே அமர்ந்து பார்த்துவிட்டு சென்றார். பவித்ராவின் மனம்தான் நிலை கொள்ளாமல் துடித்தது. இது என்னடா, கடவுள் தரிசனத்துக்காக சென்றோம், ஏன் இந்த சோதனை, அதுவும் பக்கத்திலேயே நின்னவரை இப்படியா கோட்டை விட்டுட்டு நிப்ப, உன்னை நம்பி அனுப்புனதுக்கு இப்படி செய்திட்டியே ஒரே நாள்ல என்று தன்னையே திட்டிக் கொண்டார். தன்னால் தான் இப்படி ஆகிவிட்டது என்று மிகவும் அருகி போனாள். அவன் அருகிலேயே அவனை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். நேரம் போவது தெரியாமல். இடையிடையே கீதாவும் வசந்தும் வந்து பார்த்துவிட்டு சென்றன. வசந்த் பார்த்துவிட்டு சித்தார்த்தனிடம் அவன் நிலையை தெரிவித்துக் கொண்டு இருந்தான். மதியம் கடினப்பட்டு பவித்ராவை உணவருந்த வைத்துவிட்டு சென்றார் கீதா. மாலை நேரம் நெருங்க கவலையோடு அவனையே கவனித்துக் கொண்டிருந்தாள். அவனிடம் லேசான அசைவு தெரிய அவன் அருகே சென்று அமர்ந்து கொண்டாள். அவனை எந்த தொந்தரவும் செய்யாமல் அவனை பார்த்தவாறு இவள் இருக்க அவன் விழி அசைவுகள் பார்க்கவும் அவள் மண் ஆவலோடு கவனித்தார். மெல்ல அவன் கண்கள் மலர்ந்தது. கைகளால் முகத்தை தேய்த்து கொண்டான். தலையை பிடித்து கொண்டு மேலும் கண்களை திறந்து அவன் பார்க்க, அப்பா என்று நெஞ்சில் கை வைத்தவள் தெய்வமே என்று மேல் நோக்கி ஒரு முறை கும்பிட்டு விட்டு அவன் அருகே நெருங்க அவன் முழுமையாக கண் விழித்து இருந்தான். அவன் தாடையில் கை வைத்தவள், ஏதாவது பண்ணுதா, மயக்கம் வருதா என்று கேட்க அவளை பார்த்தபடி இல்லை என்று தயாரிய தலையாட்டினான். வேறு எதுவும் பண்ணுதா, எங்காவது வலிக்குதா, தலை பக்கம் என்று கேட்க அவன் மெல்ல இல்லை என்பது போல் தலையாட்டினான். அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு என்று நெற்றியில் முத்தம் வைத்துவிட்டு நான் போய் மாமாவை கூட்டிட்டு வரேன் என்று அவ்விடம் விட்டு அகன்றாள். சித்தார்த்தனிடம் அவன் கண் விழித்ததை கூறிவிட்டு சமையல் கட்டை நோக்கி ஓடினாள். அதை கேட்ட வசந்தும் தன் முதலாளியை அழைக்க சென்றுவிட கீதா கீதாவிடம் கூறியவள் அவன் குடிப்பதற்காக ஆரஞ்சு சாற்றை பிழிந்து எடுத்துக்கொண்டு சென்றாள். அவன் பதட்டத்திலேயும் அக்கறையை பார்த்த கீதாவிற்கு அவ்வளவு நிம்மதி. இவள் மாடி செல்ல சித்தார்த்தனும் அங்கு வந்து சேர்ந்திருந்தார். அனைவரும் ஒன்றாகவே உள்ளே நுழைய தலையில் கை வைத்தபடி அமர்ந்திருந்தான். கதவு திறக்கும் ஓசை கேட்டு திரும்பி பார்க்க வசந்த் கையை பிடித்தபடி சித்தார்த்தனும் வர கீதாவும் பவித்ராவும் பின்னல் இருந்து வந்தனர். அப்பா என்றான் எழும்பாத குரலில். அவன் அருகே வந்தவர், என்னடா கண்ணா பயந்துட்டியா என்று அவன் தலையை கோதிவிட்டு அருகே அமர, எவ்வளவு தைரியமான பையன்டா நீ, இப்படி ஆயிட்டியடா, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்கணும் தெரியலையே என்று அவர் குரல் உடைய, சார் ப்ளீஸ் கவலைப்படாதீங்க, அதுதான் சர்வா இருந்துட்டான்ல. ஆமாம் ஆமா அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த ஜூஸை நீங்களே கொடுங்க என்று கூற தலையை ஆட்டி ஆமோதித்தவர் அதை வாங்கி அவனிடம் புகட்ட அருந்தி முடித்தான் மெல்ல. சுற்றிலும் அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவன் கண்கள் தந்தையிடமே நிலை கொண்டு இருந்தது. நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வருவோம் மாமா, காலையில சாப்பிட்டதுதான், இவ்வளவு நேரம் ஆச்சு என்று அவள் கேட்டிருக்க போய் எடுத்துட்டு வாமா என்றார் அவரும். அங்கிருந்து வெளியேறினார். மகனிடம் பார்வையை செலுத்திவிட்டு வசந்திடம் திரும்பியவ, டாக்டர்கிட்ட போகணுமா என்னன்னு கொஞ்சம் கேளு, மாலைக்குள்ள கண்ணு முழிச்சுட்டா எதுவும் தேவையில்லைன்னு தான் சொன்னாரு, எதுக்கும் நானும் கேட்டுறேன் சார் என்றவன் எழுந்து வெளியேறினான் அங்கிருந்து. உணவோடு பவித்ரா அதற்குள் வந்திருந்தாள். சற்றே அவள் தயங்கியபடி நிற்க, சரிம்மா நீ கூடு, நாங்கள் டாக்டர் கிட்ட விசாரிச்சுட்டு வந்துடுறோம் என்று கூறிவிட்டு அகன்றார். அவன் அருகே சென்றவள் சாதத்தை பிசைந்து அளவாக எடுத்து அவன் வாயருகே நீட்ட சிறிது நேரம் அமைதியாக அவளை பார்த்துவிட்டு வாயை திறந்தான். இப்ப நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல என்றபடி கேட்டபடியே அவனுக்கு சாதம் கூட்டு என்று ஒவ்வொன்றாக கொடுத்திருந்தாள். அவள் கேட்டதற்கு இல்லை என்று மட்டுமே தலையாட்டிவிட்டு அவனும் அமைதியாகவே உண்டு முடித்திருந்தான். அருகிலிருந்த தண்ணீரை எடுத்து அவனுக்கு வாய் துடைத்து விட்டு பின் குடிக்கவும் கொடுத்துவிட்டு வேறு எதுவும் வேணுமா என்று கேட்க இல்லை என்று மீண்டும் அவனிடம் தலையாட்டல் மட்டுமே பதிலாய். தலையில் கை வைத்து அமர்ந்தவனை திரும்பி வந்து பார்த்தவள் அவன் அருகே சென்று அமைதியாக அமர்ந்து கொண்டாள். தலையை வலிக்குதா, டாக்டர்கிட்ட போகலாமா என்று கேட்க மறுப்பாய் மீண்டும் அவனிடம் தலையசைப்பு.
அவனையே பார்த்தவாறு அமர்ந்து இருந்தாள். சரியாகிடும், அதுதான் எழுந்துட்டாங்கல்ல என்று தனக்குள்ளேயே சமாதானம் செய்து கொண்டு இருந்து விட்டாள். அவன் அமைதி மேலும் தொடர்ந்தது. அதை கலைக்காமல் அவனுக்கு வேண்டியதை கவனித்திருந்தாள். இரவு உணவு உண்ட பின்பு படுக்கைக்கு செல்லும் முன் அவன் கழுத்து கன்னங்களை தொட்டு பார்த்து காய்ச்சல் எதுவும் இல்லை என்று உறுதிப்படுத்திவிட்டே அவள் உறங்க கூறினாள். அவனும் அமைதியாக கண்களை மூடி படுக்கையில் சரிந்தான். அவனையே சிறிது நேரம் பார்த்து கொண்டு இருந்தவள் பின் அருகிலேயே படுத்து உறங்கியும் போனாள். அவள் உறங்கியதை உறுதிப்படுத்திக் கொண்டு எழுந்து அமர்ந்தான் சர்வஜித். மெல்ல எழுந்து பால்கனியில் சென்று நின்று கொண்டான். வெளியே இருண்ட வானத்தை கண்டு அமைதியாக கைகட்டி நின்று கொண்டிருந்தவன் கண்களில் கண்ணீர் துளிகள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.